எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். 2024 வருடம் பிறக்க இருக்கிறது. இந்த பிறக்கவிருக்கும் புது வருடத்தில் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சென்ற வருடங்களைப் போல் இல்லாமல், சிலருக்கு கடந்து சென்ற வருடங்கள் நல்லதாகவும் இருந்திருக்கலாம், கெட்டதாகவும் இருந்திருக்கலாம், அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். பிறக்கவிருக்கிற வருடம் சிறப்பானதாக அமைய வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், வெற்றிகளை உங்களுக்கு தொடர்ந்து அள்ளித்தரக்கூடிய பரிகாரமாக இது அமையும். யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கீழ்நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தொட்டதெல்லாம் தோல்வி தோல்வி என்று வாழ்க்கையிலே விரக்தியின் நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால அற்புதமான அளவிற்கு பலன்களை அடைவார்கள். அதுக்கு முன்னாடி இந்த 2024வது வருடம் பிறந்த முதல் நாளில் சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. காலையில் முடிஞ்ச அளவுக்கு நேரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எவர் ஒருவர் எழுந்தாலும் அவர்களின் வாழ்க்கை பிரகாசமாகும். அவர்களிடத்தில் லக்ஷ்மி குடியேறுவாள். செல்வத்திற்கு குறையே இருக்காது. ஒரு சின்ன ஒரு கணக்கு எடுத்து பாருங்க. நாட்டின் மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் அதிகாலையில் எழுபவர்கள் மட்டுமே. அதிகாலைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. உங்களுடைய மைண்டையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தையும் அதிகப்படியாக கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய சீக்கிரட் எல்லாம் இந்த அதிகாலை நேரத்தில் இருக்கு. நாம் அடிக்கடி சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டத்தில் கடைபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நேரமாக எழுந்திருக்க பழகிக்கோங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த 3:30 to 5 இந்த டைமில் எழுந்திருச்சு நீங்கள் வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், தியானம் பண்ணலாம், இறை வழிபாடு செய்யலாம், நிறைய விஷயங்களை செய்யலாம். ரொம்ப நல்லது, உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி.
அடுத்தது, இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளில் காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றுங்கள். அதையே கண்டினியூவும் பண்ண பாருங்க. முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவதும் மாலை சூரியன் அஸ்தமித்த பிறகு தீபம் ஏற்றுவதும் சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். இது நீங்கள் செய்யுங்க. அடுத்து லாஸ்ட்டாக சொல்லக்கூடியது என்னன்னா, வருடத்தின் முதல் நாள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. அபிஷேகமோ அன்னதானமோ அல்லது ஒரு அர்ச்சனையோ எதா இருந்தாலும் சரி செஞ்சுட்டு வர்றது நல்லது. செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பிக்கிற புள்ளி சரியா இருந்தா கோடு அழகா வரும். அந்த மாதிரி வருடத்தின் முதல் நாள் சரியாக இருந்தால் வருடம் முழுவதும் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ வருடம் முழுவதும் உங்களுக்கு சுபிக்ஷங்கள் மேலோங்கவும் கஷ்டங்கள் நீங்கி எல்லா விதமான நலன்களும் பெறுவதற்காக வருடத்தின் முதல் நாள் இதை கொஞ்சம் கடைபிடியுங்கள். இது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் நான் சொல்றேன். சில வஸ்துக்கள் நமக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதற்காக படைக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு வஸ்து தான் வெற்றிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை. ஆஞ்சநேயருக்கு சாற்றுவோம். ஏன்னா இந்த வெற்றிலை அப்படிங்கிறது எல்லா விதமான சுப நிகழ்வுகளிலும் வச்சிருப்போம். அந்த நிகழ்வு தடையில்லாமல் நடைபெற வேண்டும் என்பதற்காக நாம் வெற்றிலையை வைத்திருப்போம். இந்த வெற்றிலையை நாம் வைத்து கொள்ளும் பொழுது எல்லா காரியங்களுக்கும் நமக்கே ஒரு உத்வேகம் கிடைக்கும். இறை சக்தியின் அருளால் நீங்கள் அந்த காரியத்தை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேற வைப்பதற்குண்டான அனுகூலத்தை அந்த வெற்றிலை கொடுக்கும். ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் மிளகு, இந்த மிளகு அற்புதமான திருஷ்டி நீக்கு பொருள். மனிதனுக்கு இருக்கிற திருஷ்டியெல்லாம் நீங்கணும்னா ஒரு 4 மிளகு எடுத்து தலையை சுற்றி ஒவ்வொரு திசையில போட்டுருங்க. இது ஒரு சிறந்த திருஷ்டி கழிக்கும் முறை. மிளகை உங்களோடு வைத்துக்கொண்டு எங்கு சென்றாலும் மற்ற இல்லத்தில் உங்கள் மீது யாராவது பொறாமப்பட்டாலும் அந்த பொறாமையால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலான்னு சொல்லுவாங்க. நச்சுக்களை முறிக்கக்கூடியது, அவர்கள் வைக்கக்கூடிய கெட்ட மருந்துகளை முறிக்கக்கூடியது. பல விஷயங்களுக்கு இந்த மிளகாகப்பட்டது பயன்படும். ஸோ ஒரு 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 கொஞ்சமாக மிளகு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. எண்ணிக்கை அப்படிலாம் இல்லை. மிளகு எடுத்து அந்த வெத்தலையில் வச்சு அந்த வெத்தலையோடு அந்த மிளகை மடித்து வெத்தலையோடு மிளகை மடித்து அந்த வெத்தலையை எடுத்துட்டு போயிட்டு அந்த புத்தாண்டின் முதல் நாள் அழகா நீங்கள் என்ன பண்ணணும்னா பணப்பெட்டியிலேயோ நகைப்பெட்டியிலேயோ வச்சிருங்க. இப்படி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பணவரவு வந்துட்டே இருக்கும். இது அப்படியே இருக்கலாம். வெற்றிலை காய்ந்தா தவறு இல்லையாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதெல்லாம் வஸ்துக்கள், மகாலட்சுமி குடியிருக்கிற வஸ்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஒரு 10 நாள் கழித்து ரொம்ப காஞ்சிருச்சுன்னா எடுத்து அந்த மிளகு வெத்தலையை எடுத்து ஓடக்கூடிய தண்ணியில் விட்டுறலாம், அல்லது நீர்நிலைகளை விட்டுறலாம். இல்லாதவங்க பூச்செடிக்கு அடியில் போட்டுடலாம், கால் மிதிப்படாத இடத்துல. இது வெற்றிலை மிளகு பரிகாரம்னு சொல்லுவோம். ரொம்ப அற்புத பலன் கொடுக்கக்கூடியது. இதை நாம் ரெகுலராக வெள்ளிக்கிழமை நாள் தோறும் கூட செய்யலாம், நல்ல பலன் உண்டு. இந்த வெற்றிலையும் மிளகும் சேரும்போது அந்த இடத்துல இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் அழித்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து அற்புதமான அளவிற்கு அது வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி செல்வ வளத்தை அதிகரிப்பு செய்வதற்காக உங்களுக்கு உண்டான அத்துணை வேலைகளும் இந்த வஸ்துக்களால் நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. எனவே நண்பர்களே, இந்த பிறக்க இருக்கிற 2024வது ஆண்டு அனைவருக்கும் சுபிக்ஷம் நிகழும் ஆண்டாக அமைய வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் இந்த பரிகாரத்தை செய்து பயனடைய வேண்டுமாவும் கேட்டுக்கொள்கிறேன். பிறக்க இருக்கும் 2024வது ஆண்டு எல்லோருக்கும் பணமழையை பொழியும் ஆண்டாக அமைய வேண்டும். நன்றி, வணக்கம். பூச்செடிக்கு அடியில் போட்டுடலாம், கால் மிதிப்படாத இடத்துல. இது வெற்றிலை மிளகு பரிகாரம்னு சொல்லுவோம். ரொம்ப அற்புத பலன் கொடுக்கக்கூடியது. இதை நாம் ரெகுலராக வெள்ளிக்கிழமை நாள் தோறும் கூட செய்யலாம், நல்ல பலன் உண்டு. இந்த வெற்றிலையும் மிளகும் சேரும்போது அந்த இடத்துல இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் அழித்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து அற்புதமான அளவிற்கு அது வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி செல்வ வளத்தை அதிகரிப்பு செய்வதற்காக உங்களுக்கு உண்டான அத்துணை வேலைகளும் இந்த வஸ்துக்களால் நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. எனவே நண்பர்களே, இந்த பிறக்க இருக்கிற 2024வது ஆண்டு அனைவருக்கும் சுபிக்ஷம் நிகழும் ஆண்டாக அமைய வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் இந்த பரிகாரத்தை செய்து பயனடைய வேண்டுமாவும் கேட்டுக்கொள்கிறேன். பிறக்க இருக்கும் 2024வது ஆண்டு எல்லோருக்கும் பணமழையை பொழியும் ஆண்டாக அமைய வேண்டும். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொள்கிறேன்.
பிறக்க இருக்கும் 2024வது ஆண்டு எல்லோருக்கும் பணமழையை பொழியும் ஆண்டாக அமைய வேண்டும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.